தாமரை, என்ன செஞ்சுட்டு இருக்க?
என்னங்க?
ஏதோ வெள்ளம் காய்ச்சின்னு ஆ.
இல்லை, ஆயுத பூஜைக்கு பொரி வாங்கணும்ல, அதை வச்சு நிறுவன் பொரி உருண்டை கேட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால பொரி உருண்டை செஞ்சுட்டேன்.
ஆ ஆ
ஆல்ரெடி பாவு ரெடி ஆயிடுச்சு. அது அதை செக் பண்ணுறது நிறைய பேர் தெரியும் அப்படின்ட்டு.
அப்புறம் பால்கோவா செய்யணும், பால்கோவா.
ஆ
ஆ சரிப்பா, இதை பாருங்க.
ஆ ம் ம் ம்
இப்போ வந்து ஒரு சவுண்டு கேட்கும், டங் டங் அப்படின்னு கேட்கும். கேட்டுச்சு கேட்டுச்சா?
ஆ கேட்டுச்சு. ஓகே. ஆ உங்களுக்கு கேட்டுச்சா?
கேட்டுச்சு கேட்டுச்சு. இப்போ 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 பொரியை போட வேண்டியதான்.
யாராவது இருக்கீங்களா? ஆ ஆ ஆ
ஆஹா, எல்லாத்தையும் போட்டுட்டு
நான் கொஞ்சம் இருக்கு.
ஆ
இது டிஷ்யூ டச் பண்ணிட்டு ஃபயர் ஆயிடுச்சு.
ஆ ம்
தக்காளி மேலே வந்துச்சு.
ம்
இப் அது வேற ஸ்கூல் போயிட்டோம்.
ஆ வேறு ஸ்கூல் போயிட்டீங்களா? ஃபயர் ஆனதும் வெரி குட் தங்கம்.
ஆமாம்,
இப்போ இதை கொட்டிட வேண்டியதான்.
ம்
இப்போ என்னன்னா ஓகே
ம்
ரவுண்ட் ரவுண்ட் போட்டுக்கோ, ரவுண்ட் ரவுண்ட். இது இது பாருங்க
இது
ம்
அப்பா, இது பாருங்க,
ம்
இப்போ எடுக்கும் போது ஓகே
ரவுண்ட் ரவுண்ட் பண்ணுங்க. அம்மா ரவுண்ட் ரவுண்ட் பண்ணுங்க.
ம்
டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடணும்.
ம் காமிங்க. ஏய், நம்ம பொறி உருண்டைக்கார எடுத்துன்னு வந்த பொறி மாதிரியே இருக்குதுடா, பொறி உருண்டை மாதிரியே இருக்குடா.
பட்டு சூடாக இருக்குப்பா.
டேய், ஓ இதுவெல்லாம் தெரியுதுடா.
உச்சா நான் பாருங்க, நம்பால் அதே சைஸில் பிடிக்கிறேன்.
உச்சா இதை தனியாக தெரியுது. நான் சொல்கிறேன். ம்
அம்மா நானு கரெக்ட் அம்மா
ஆ போடுப்பா போடுப்பா.
ம் நீ போடுப்பா.
ஏய் சொங்க சூடும்.
ம் பரவாயில்ல, அவன் பிடிக்கிறேன், பிடி. ம் நீ சாப்பிட்டு சொல்லுப்பா எப்படி இருக்குன்னு. சொல்லுப்பா எப்படி இருக்கு?
இருக்கே.
ஆ நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி ஒரு வீடியோவில், எங்கள் ஊருக்கு வந்து ஒரு பாய் தான் எடுத்துகிட்டு வருவார். நாலுனா ஐம்பது பைசா ஒரு ரூபாயில வரைக்கும் நாங்கள் பொறி உருண்டை வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இப்போலாம் அஞ்சு ரூபா விற்கிறாங்கன்றாங்க. அதே மாதிரி நல்லா பெருசு பெருசாக உருண்டை வந்து செஞ்சுருக்காங்க. தாமரை வந்து அட்மின் மட்டும் கிடையாது, சமைக்கிறதுல வள்ளி
சமயத்தில் வள்ளியா கில்லியா?
கில்லி. பொறி உருண்டை சாப்பிட்டீங்கன்னா வாய் வந்து ட்விஸ்ட் ஆகுது.
இப்போ நான் பொறி உருண்டை உங்களுக்கு செஞ்சுட்டேன்றதால நீங்கள் கொஞ்சம் புகழறீங்க தானே?
ஆமாம், இது பேர் புகழ்ச்சி கிடையாது, வஞ்சி புகழ்ச்சி அணி.
வண்டியா புகழ்ச்சனியா
ஆமாம், சம
டேபு இதை ரெடி பண்ணிக்கோ டேபு.
இது வந்து என்னன்னா கொஞ்சம் வந்து சூடு கம்மி ஆயிடுச்சு, அதனால திரும்ப வந்து இது ரெடி பண்றாங்க.
அப்புறம் அப்புறம் இது பாருங்க, இது சேர்த்து திரும்ப இது இது வாங்கல.
ம் சரி, எத்தனை உருண்டை இருக்குப்பா கவுண்ட் பண்ணி சொல்லுங்க.
ஸோ இதை செய்து
இப்போ நிரூபனுக்கு வந்து நாங்கள் கணக்கு செக் பண்ணுறோம்.
one two three four five six seven eight nine ten ten
ஆ கரெக்டாக சொல்லுப்பா. ம் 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 சரி, ஓகே. இப்போ நம்ம செக் பண்ணலாமா டென் இருக்கானே? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தாண்டா இருக்குது. எங்கே இருக்குது டென்னு? ம் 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 ம்
இல்லை, ten one two three four five six seven eight nine.
nine தான் இருக்குது. நைன் இருக்குது டோட்லி. ஸோ டோட்லி நைன் வந்து பொறி உருண்டை இருக்குது. இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து இந்த ஊர் காசுக்கு ஒரு அஞ்சு கிராம் விற்கலாம் போல். நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிராம் விற்கலாம் ஒரு பொறி உருண்டை, ரெண்டு கிராம்.
போட்டுருவோமா கடையா?
ஆமாம், கடை ஒன்று போட்டுருவோமா? நான் சொன்னாங்களே, யாராவது மீனம்பூரில் பாய் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், பொறி உருண்டை கொடுங்க, நாங்கள் துபாயில் விற்று கொடுக்குறோம்.
காட்டு மட்டும்.
நாங்கள் ரெடி விற்று கொடுக்கறதுக்கு. ஏன்னா மார்க்கெட்டிங்கில் எங்களை அடிச்சுக்க ஏரியாவில் ஆளே கிடையாது. நீங்கள் வந்து கொலாபரேஷனுக்கு கூப்பிடலாம், எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம்.
இது இது பாருங்க, அவ்வளோ பேர்
குழப்பம் குழப்பம் பண்ணதுக்கு கூப்பிடலாம்.
ஆமாம், நீங்கள் கொ வீட்டில் ஏதாவது குழம்பு பண்ணாலும் சொல்லுங்கள், அதுக்கும் வருவோம் நாங்கள்.
இது பாருங்க, இது இது பாருங்க,
ஆ ம்
ம், காமிங்க அவங்ககிட்ட.
இது பாருங்க.
ம் ம் சொல்லு.
அம்மா என்ன பண்ணிட்டு தெரியுமா? ஆளு பேச வச்சுட்டாங்க.
ஆ, very good.
திரும்ப இது பாருங்க.
சரி, அது பாருங்கள் போ.
சரஸ்வதி பூஜைக்கு எல்லாரும் வாங்கியிருப்பாங்க பொரி.
ம் ம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாத்துக்கும் வாங்குவாங்க.
ஆமாம், பொரி வாங்கியிருப்பாங்கல்ல, அது மீந்திருக்கும்ல.
ம் ம் ம்
நான் வந்து எப்படி செஞ்சேன்னா எல்லாருக்கும் தெரியும் எப்படி செய்யறதுன்னு
அண்ணாரோ கிருத்தமா
ம் ம் ம்
சொல்லிட்டு. நான் வந்து எப்படி செய்வேன்னா அந்த ரேஷியோ பேசஸ்லாம் கிடையாது.
அண்ணாரோ
இப்போ பொரி பார்த்தேன், அதுக்கு வந்து
ம்
கிருத்துமா அண்ணாரோ
எவ்வளோ வெள்ளை எடுத்து கொஞ்சம் எடுத்தால் அது மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு பண்ணது தான் இது வந்து.
ம் ம் ம்
இது வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்த உடனே செய்யலாம்.
பெருத்துமா.
ம்
மெயினான விஷயம் வந்து தண்ணி இருக்குல்ல, தண்ணியில் அந்த பதம் பார்க்கணும்.
ம் ம்
அந்த பதம் அந்த வெள்ளை பாவு வந்து இப்படி ஊற்றின உடனே இப்படி உடச்சி பார்த்தா வந்து உடையும்.
ம் ம்
முறுக்கு உடையிற மாதிரி நச்சுக்குன்னு அந்த சவுண்டு கேட்கும்.
ஸோ நச்சுக்கு கிடையாது பேர், நறுக்குன்னு டொம்முன்னு, இல்லைன்னா அப்படியே உடையும் அப்படி.
ஆ, டொம்முன்னு உடையும்.
ஆ டக் அப்படின்னு கேட்கும்.
அந்த உடைய மாதிரி இருந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனால் டக்குன்னு அப்படியே வந்து பொறைய போட்டு கிண்டி சூடாக இருக்கும்போது பிடிச்சிடணும்.
ஆ, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பொரியை போட்டு கிண்டி உருண்டை பிடிக்கிறது தான். சூடாக இருக்கிறப்ப பிடிச்சணும்.
அதுதான் மெயின்.
ஆமாம் ஆமாம்.
இதில் நிறைய இதெல்லாம் இருக்குது, செய்ய செய்ய தெரிஞ்சிடும்.
ம் அதே மாதிரி தான் பொண்ணு கிடைக்கிறப்ப பிடிச்சிடணும், இல்லைன்னா அப்புறம் ரொம்ப நாள் தேடுற மாதிரி இருக்கும்.
யூ நம்ம யூடியூப்பில் பார்த்து செய்யும்போது ஓகே இது ஈஸியாக தானே இருக்கும் அப்படின்ட்டு செய்வோம்.
ம் ம் அப்படின்னு நினைப்போம். ம் அதுக்கு தான் நான் சொன்னேன், இதுவும் இங்கிலீஷும் ஒன்று தான் அர்த்தம்.
ஆனால் இது இது உள்ளே வந்து அவ்வளோ இது இருக்குது. நான் யூடியூப்பில் நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் பார்க்கும்போது இவ்வளோ தான்டா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன்.
ம் ம்
என்னாச்சுன்னா பாவு ஒழுங்காக எடுக்கல.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு போட்டோடனே டக்குன்னு பிடிக்கணும். அந்த சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, டக்கு டக்குன்னு பிடிக்கணும். அப்போ தான் அந்த கிறிஸ்பி அப்படியே இருக்கும், இல்லைன்னா நமுத்து போயிடும்.
ம் ம்
இதெல்லாம் அதில் இருக்குது. அது வந்து நீங்கள் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செஞ்ச பிறகு வரும்.
ம்
என்னதான் நம்ம ஒருத்தவங்க சொன்னாலும் அது வந்து தெரியாது.
ம் சரி, ஓகே மக்களே, நீங்களும் இதே மாதிரி ஆயுத பூஜைக்கு பொரி வாங்கிட்டு பொரி உருண்டை செஞ்சீங்கன்னா கமெண்டில் போடுங்க.
எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கலாம். ஏய் ஏய்
ப்ளஸ் நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது சொல்லுங்கள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுப்பாங்க. ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
ஏலக்காய் நான் போட்டேன்.
ஏலக்காவும் போட்டாங்களா ஒய்ஃப்? அது எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன்.
அம்மா சாக்லேட் போடு.
அது அவங்க போட்டாங்களாம். ஓகே மக்களே.